பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் முதல் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு மனதில் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். துணை அல்லது துணைவியார் மற்றும் குடும்பத்தில் யாராவது பயணங்கள் மேற்கொள்வதும் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை தீரும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய விஷயம் ஆத்ம ரீதியான சந்தோஷத்தை தரும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் ரீதியாக எடுக்க காரியங்கள் அனுகூலத்தை தரும். இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாற்றிக்கொள்வது நன்மை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். எடுக்கக்கூடிய காரியத்தில் அனுகூலத்தில் தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு தரும். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதமோ கருத்து மோதுதலோ இந்த மாசி மாதம் முழுவதும் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். பெரியவர்கள் விஷயத்தில் சிறிய தேக ஆரோக்கியத்தை கூட சரியாக பார்த்து கொள்வது நன்மை. தொலைதூரத்தில் இருந்தாலும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் அடிக்கடிக்கு தொடர்பில் கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும் மிதுனத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அனுகூலத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொடர்ச்சியாக காணப்பட்ட சங்கடம் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். படபடப்பு, மேலதிகாரிகள் விஷயம், தொழில் ரீதியான விஷயம் எல்லாவற்றிலும் மாசி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் அதிக குழப்பம் இல்லாமல் இது தேவையா தேவையில்லையா என்றது யோசித்து பேசுவது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் மாசி மாதம் முழுவதும் துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, தொழில், உத்தியோகம், பழைய கடன்கள், புது பொறுப்பு, ப்ரமோஷன், ஆத்ம ரீதியான அனுகூலம், புது தொழில், புதிய இடமாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். தொழில் ரீதியாக எதிரிகளுடைய பலம் அதிகரித்திருப்பதனால் திடீரென்று அனுகூல சத்ருக்களால் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் தொழிலில் தேவையில்லாத உங்களுடைய கோபத்தினாலோ இல்லை ஆவேசத்தினாலோ நீங்களாக பிரச்சனையை வரவழைத்துக் கொள்ளலாம். அதற்குள்ளாக முடித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். ஒரு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெளியிடத்திலிருந்து அனுகூலமான நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எடுத்த காரிய ஜெயம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் மற்றபடி நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் எதிர்பார்த்த அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக அற்புதங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. ஏற்றம், எதிர்பார்த்த அனுகூலம், பயணம், சந்தோஷம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பழைய நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவது, முக்கியமாக அனுகூல அமைப்பு ஏற்படுவது, பதட்டம் இல்லாமல் சந்தோஷங்கள் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் அனுகூல அமைப்பை ஏற்படுத்தும். வார்த்தைகளில் மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் எல்லா விஷயத்திலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை. இன்றைக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனங்களில் வித்தைகள் இல்லை என்றால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம், அனுகூலம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். மாசி மாதம் முதல் நாள். இந்த மாதம் முழுவதும் குடும்பத்திலும் தொழிலிலும் தேக ஆரோக்கியத்திலும் சிறிது கவனமாக இருக்கணும் என்பது ஜோதிடத்தின் விதி. அனுமனை பிடித்து கொள்வது நன்மையோ நன்மை ஏற்படும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது நன்மை தரும். கோபதாபம் இல்லாமல் இருப்பது ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக சிக்கல் இல்லாமல் இருப்பது ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வதும், எதிரிகள் விஷயத்திலிருந்த பிரச்சனைகள் தீர்வதும், ஆவேசத்துடன் இல்லை என்றால் எல்லாமே இனி நன்மையும் அனுகூலமும் காணப்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.